Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 37வது சங்கீதம் 34வது வசனம். நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வாய். அவர் உன்னை உயர்த்துவார், துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். தேவப்பிள்ளே, ஆண்டவர் என்ன செய்யறாரு? உங்களை உயர்த்துகிறாரா? அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? வசனம் என்ன சொல்றது? நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழிகளை கைக்கொள்ளு. ஏசப்பா பிள்ளைகளே, ஒண்ணு நான் புரிஞ்ச ஒண்ணு சொல்லுவேன் என்னன்னா, ஆண்டவருக்காக காத்திருந்தது இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சே, இவ்வளோ வயசாச்சே. என் வயசுல உள்ள இந்த ஆட்களுக்கெல்லாம், ஆண்களுக்கு பெண்கள் சொல்லுவாங்களே, ஐயோ இந்த பெண்ணுக்கெல்லாம் இவ்வளோ என் வயசுல இருக்கும் இந்த பெண்ணுக்கெல்லாம் திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை குட்டியோட வாழ்றாங்க, இந்த பையனுக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை குட்டியோட வாழ்றாங்க, இவங்களெல்லாம் லைஃப்ல செட்டில் ஆயிட்டாங்க, நான் மட்டும் படிச்சுட்டுன்னு சரியான வேலை இல்லாம இருக்கிறேன், சரியான வாழ்க்கை துணை இல்லாம இருக்கிறேன் அப்படி நினைக்கிறீங்களா? ஹல்லேலூயா. இன்னும் எத்தனையோ தாய்மார்கள் யோசிப்பீங்க, ஹல்லேலூயா, என் பிள்ளைக்கு மட்டும் ஒரு வரனும் வரமாட்டேது, ஒரு நல்ல நிகழ்ச்சி கூட வாழ்க்கையில நடக்க மாட்டேது, பிள்ளைக்கு தொடக்க காலம் போல எதிர்காலம் வர சூன்யமாட்டே இருக்குது. ஹல்லேலூயா. அதே பிள்ளை எதை குறிச்சு நீங்க கவலைப்படாதீங்க. உங்க வேலையை குறிச்சோ, திருமண காரியத்தை குறிச்சோ, உங்க தொழிலில் உள்ள நஷ்டங்கள், கஷ்டங்கள், பாரங்கள், உபத்திரவங்களை குறிச்சு, ஐயோ என் வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே எல்லாரும் நல்லா இருக்காங்க, நான் மட்டும் வியாதியோடு இருக்கிறேன், இவ்வளவு லட்சங்களை செலவு பண்ணியும் உயிர் செலவுங்க சொல்லுவாங்களே, ஒரு 10 காசுக்கு ஒரு பிரோஜனம் இல்லை, ஒரு துளி கூட சுகம் கிடைக்க மாட்டேது, பணம் மட்டும்தான் போயிட்டு இருக்குது அப்படி எல்லாம் யோசிக்கிறீங்களா? எதை கரிச்சு ஹல்லேலூயா, நீங்க கவலைப்படாதீங்க. கர்த்தர் ஆண்டவர் ஒரு வசனம், அந்த வசனம் பாருங்க, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுவாய். ஆண்டவருக்காக காத்திருந்தீங்க என்ன சொல்லுவீங்களா? ஐயோ எவ்வளவு நாள் தான் காத்திருக்கிறது, போன 2024 வந்தது, இப்போ பார்த்தா 2025 வருஷம் தொடங்கி முதல் மாசம் ஆச்சு, இன்னும் எதுவும் நல்லது நடந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான ஏற்ற வேலை ஒருவேளை போன வருஷம் இல்லாம இருக்கலாம், ஆனா இந்த வருஷம் உங்களுக்கான ஏற்ற வேலையா இருக்குது. ஹல்லேலூயா. இந்த வருஷத்துல பாருங்க, உங்க குடும்பங்கள், சந்ததிகள், தலைமுறைகள் எல்லாம் செழித்தோங்கி ஆசீர்வாதமாக இருப்பாங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொன்னா, பலம் கொண்டு திடமனதா இருன்னு வாக்குத்தத்தம் எல்லாம் கொடுக்கிறாரு. அது ஏன்னா நீங்க பலம் கொண்டு திடமனதா இருக்கணும், எப்பவுமே சோர்ந்து போகவே கூடாது. தேவ பிள்ளை எல்லாம் சொல்லுவாங்க, உன் வாழ்க்கை நீ அவ்வளவுதான், இனி முடிஞ்சு போச்சு, உன் பிசினஸ் அவ்வளவுதான், உன் பிள்ளை அப்படிதான், இனி அது படிக்காது, இது தேராது, அப்படி நடக்காது, இப்படி நடக்காது, எதையெல்லாம் சொல்லி குழப்புவாங்க. நம்ம அதை மைண்ட்லயே வைக்க கூடாது. நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. நம்ம சந்ததிகள், நம்ம குடும்பத்துக்கு சந்ததிகளுக்கு எதிர்காலம் இல்லாத ஒண்ணு இல்லை. இந்த பூமியில ஆண்டவர் ஒரு மனுஷனை படைச்சிருக்காருன்னா அந்த மனுஷனுக்கு ஒரு எதிர்காலத்தை 100க்கு 100 அவர் கொடுத்திருக்கிறாரு. ஹல்லேலூயா. அவன் மண் மறையுதுக்கு முன்னால அவனுக்கு ஒரு சந்ததியை கொடுக்கிறாரு. ஹல்லேலூயா. அவங்க சந்ததியையும் பார்க்க வைக்கிறாரு. இதெல்லாம் ஆண்டவருக்கு இறக்கம். ஆனா உலக மனுஷன்னா கூட சுத்தி உலக சொந்த பந்தம் சொல்லுவாங்க, அதெல்லாம் முடியாது, உன் வாழ்க்கை அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இப்படிப்பட்ட மனுஷர்கள்ட்ட நம்ம பழக்க வழக்கமே வைக்க கூடாது. ஏன்னா இந்த மக்கள் என்னன்னா, காசு இருந்தா ஒண்ணு பேசுவாங்க, காசு இல்லைன்னா ஒண்ணு பேசுவாங்க. உங்கள்ட்ட மட்டும் இன்னைக்கு மட்டும் ஒரு 5 கோடி ரூபா லாட்டரி சொல்லுவாங்கல்ல, கேரளாலாம் பாத்தீங்களா, லாட்டரி அடிக்கணும், அடிச்சுட்டா உடனே உங்களுக்கு ஒரு இதுவரை நீங்க இதுவரை அந்த சொந்தம் எங்க இருக்குன்னே தெரியாது, அவங்க எல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பா வந்துருவாங்க. ஐயோ உங்க அப்பா வழியில நாங்க சொந்தக்காரங்க, உங்க பெரிய அப்பா வழியில சொந்தக்காரங்க, நான் தான் உனக்கு அழிய மச்சான் சொந்தம், அப்படி இப்படி எல்லாரும் வந்துருவாங்க. ஆனா காசு இல்லைன்னா நம்ம கண்ணு அப்படியே பார்த்துட்டு இருந்தா ஒரு மனுஷனுக்கு ஆனா கண்ணுல பார்க்க மாட்டாங்க, நமக்கு தான் கண்ணு தெரியலையுமோ நினைப்போம், அப்படி தூரத்துல போயிருவாங்க. அப்படிப்பட்ட நட்பும் வேண்டாம், சொந்த பந்தங்களும் ஏற்ற வேலை ஆண்டவர் மாற்றி கொடுப்பார் தேவப்பிள்ளை. அப்படி பண்ணிட்டு மக்கள்லாம் சொல்றத நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா 1000 பேர் 1000 விதத்துல சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னா நம்ம லைஃப் முடிஞ்சு போயிடும். அதனால நமக்குன்னு ஒரு எதிர்காலத்தை ஆண்டவர் வச்சிருக்காரு. அது உங்க வாழ்க்கையில 100க்கு 100 நிறைவேறும். அதான் எதை குறிச்சும் கலங்காதீங்க. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு வாக்குத்தத்தம் வாசிங்க, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழிகளை கைகொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வாய், அவர் உன்னை உயர்த்துவார், துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். எப்படி அவர் என்ன செய்யறாரு? அவங்கள உயர்த்த போகிறாரு. அதுலயே உயர்த்துவது இந்த மாசமா இருக்கலாம். ஹல்லேலூயா. இந்த வருஷத்துக்குள்ள ஒரு பெரிய உயர்வு வருது. அது இன்னைக்கு இன்னிலிருந்து தொடங்கலாம், நாளைக்கு தொடங்கலாம். ஆனா எதிர்பார்த்துட்டே இருங்க. ஆண்டவருக்காக காத்திருக்கிறவங்களை ஆண்டவர் கைவிடவே மாட்டாருங்க. நீங்க எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. அம்மா அப்பா அந்த உலகத்துல எத்தனையோ உறவுகள், தாய் தகப்பன் அன்று சொல்றாரு, தாய் தன் பாலகனை மறந்தாலும் ஒருவேளை எங்க அம்மாவே என்ன புரிஞ்சுக்கொள்ள, எங்க அப்பாவே புரிஞ்சுக்கொள்ள, எங்க அண்ணனே புரிஞ்சுக்கொள்ள, என் தம்பியே புரிஞ்சுக்கொள்ள, என் தாத்தா ஆச்சி பாட்டி தாத்தாங்க இவங்களே என்ன புரிஞ்சுக்கல, நான் இந்த செய்யல ஆனா செய்யறேன்னு சொல்றாங்க. அப்படிலாம் இருந்தா கூட ஆண்டவர் உங்க உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிறவர். இந்த உலகத்துல உள்ளவங்க ஒருவேளை மதிப்பு கொடுக்காம போகலாம், நீங்க உண்மை செஞ்சாலும் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா கர்த்தருக்கு காத்திருக்க உங்களை வெட்கப்படுத்தவே மாட்டாரு. அவர் என்ன சொல்றாரு? இந்த வாக்குத்தத்த வசனத்தை சரியா வாசிங்க. அவர் உன்னை உயர்த்துவார், துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். எப்படி ஆண்டவர் என்ன செய்யறாரு? அவர் உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் யாரை உயர்த்த போறாரு? ஆண்டவரை நம்பி இருக்கிற உங்களை தான் உயர்த்த போறாரு. அதுக்கு ஐயோ அவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க, இவங்கெல்லாம் இப்படி, அதெல்லாம் பார்க்காதீங்க. உங்களுக்கான ஒரு ஆசீர்வாதத்தின் நாள் அது எப்ப வேணாலும் நடக்கலாம். அது போன வருஷம் ஒரு முடியாம போனதெல்லாம் இந்த வருஷம் ஆண்டவர் உதவி செய்ய வல்லவரா இருக்கிறாரு. அவர் சமுதிர நீ ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. எங்கள் பரிசுத்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் உன்னை உயர்த்துவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கீங்களே இந்த அன்பு பிள்ளைகளுக்கு. ஆண்டவரே, இந்த அருமையான வேளை இந்த பிள்ளைகள் உமக்காக காத்திருக்க இத்தனை ஆண்டுகள் காத்திருந்துட்டேன், இன்னுமே ஒரு ஆசீர்வாதமும் இல்லை, ஒரு ஒண்ணுமே இல்லை, சூன்யமாய வாழ்க்கை இருக்குன்னு சொல்லுகிற இந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஒரு ஆண்டவரே ஒரு மன மகிழ்ச்சியை கொடுப்பீராக, சந்தோஷத்தை கொடுப்பீராக, சமாதானத்தை கொடுப்பீராக, ஆசீர்வதிப்பீராக, மேன்மைப்படுத்துவீராக. ஆண்டவரே, உங்க சொந்த பந்தங்கள் முக்கிய மத்தியில, இவங்க கூட படிச்சிருக்கவங்க மத்தியில, இவங்க பிசினஸ் அவங்க கூட இருக்கிறவங்க மத்தியில, உங்க ஆண்டவரே இவங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் மத்தியில, உங்க நண்பர் சரௌண்டிங்ல இவங்களை உயர்த்துவீராக. ஆண்டவரே, கர்த்தரை நம்புகிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போதுன்னு சொன்னப்பா, இந்த ஜனங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி, அவமானம் அடையாதபடி, நிந்தனை அடையாதபடி, இத்தனை ஆண்டுகள் நிந்தனையோடு வாழ்ந்து விட்டேன்னு சொல்லி இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில நீ ஒரு மேன்மை கொண்டு மேன்மை கொடுப்பீராக, விடுவிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.